இறையிரக்கத்தின் செபமாலை.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே
ஆமென்.
இயேசுவே, உம் மரணத்தினால் வாழ்வின் ஊற்றுக்கண் ஆன்மாக்களுக்காக பொங்கி எழுந்தது. அனைத்துலகிற்காக இரக்கத்தின் பெருங்கடல் திறக்கப்பட்டது. வாழ்வின் ஊற்றே, அளவில்லா உம் இரக்கத்தினால் அனைத்துலகையும் சூழ்ந்து உம்மையே எங்கள் மேல் பொழிந்தீர்.
இயேசுவின் இதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக எங்களுக்காக பொங்கி எழுந்த இரத்தமே, தண்ணீரே, நான் உம்மீது நம்பிக்கை வைக்கிறேன்.
இயேசு கற்பித்த செபம்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமென்.
மங்கள வார்த்தை செபம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
விசுவாச பிரமாணம்.
பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேசுரனை விசுவசிக்கிறேன்.
அவருடைய ஏக சுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் விசுவசிக்கிறேன்.
இவர் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பமாய் உற்பவித்து
கன்னிமரியிடமிருந்து பிறந்தார்.
போஞ்சி பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டார்.
பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மரித்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார்.
பரலோகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேசனுடைய வலது பக்கம் வீற்றிருக்கிறார்.
அவ்விடத்திலிருந்து சீவியரையும் மரித்தோரையும் நடுத்தீர்க்க வருவார்.
பரிசுத்த ஆவியை விசுவசிக்கிறேன்.
பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கிறேன்.
அச்சிஷ்டவர்களுடைய சமூதீத பிரயோசனத்தை விசுவசிக்கிறேன்.
பாவ பொருத்தலை விசுவசிக்கிறேன்.
சரீர உத்தானத்தை விசுவசிக்கிறேன்.
நித்திய சீவியத்தை விசுவசிக்கிறேன்.
ஆமென்.
முதலாம் பத்து மணி.
தீய பிதாவே, எமது பாவங்களுக்காக, உலகின் பாவங்களுக்காக பரிகாரம் செய்யும்படியாக
உமது நேச குமாரனாகிய எமதாண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பரிசுத்த தேவனே, வல்லமை தேவனே, நித்திய தேவனே,
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பரிசுத்த தேவனே, வல்லமை தேவனே, நித்திய தேவனே,
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பரிசுத்த தேவனே, வல்லமை தேவனே, நித்திய தேவனே,
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரண்டாம் பத்து மணி.
நித்திய பிதாவே, எமது பாவங்களுக்காக, உலகின் பாவங்களுக்காக பரிகாரம் செய்யும்படியாக
உமது நேச குமாரனாகிய எமதாண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பரிசுத்த தேவனே, வல்லமை தேவனே, நித்திய தேவனே,
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பரிசுத்த தேவனே, வல்லமை தேவனே, நித்திய தேவனே,
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பரிசுத்த தேவனே, வல்லமை தேவனே, நித்திய தேவனே,
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
மூன்றாம் பத்து மணி.
நித்திய பிதாவே, எமது பாவங்களுக்காக உலகின் பாவங்களுக்காக பரிகாரம் செய்யும்படியாக
உமது நேச குமாரனாகிய எமதாண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பரிசுத்த தேவனே, வல்லமை தேவனே, நித்திய தேவனே,
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பரிசுத்த தேவனே, வல்லமை தேவனே, நித்திய தேவனே,
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பரிசுத்த தேவனே, வல்லமை தேவனே, நித்திய தேவனே,
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
நான்காம் பத்து மணி.
நித்திய பிதாவே, எமது பாவங்களுக்காக உலகின் பாவங்களுக்காக பரிகாரம் செய்யும்படியாக
உமது நேச குமாரனாகிய எமதாண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பரிசுத்த தேவனே, வல்லமை தேவனே, நித்திய தேவனே,
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பரிசுத்த தேவனே, வல்லமை தேவனே, நித்திய தேவனே,
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பரிசுத்த தேவனே, வல்லமை தேவனே, நித்திய தேவனே,
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
ஐந்தாம் பத்து மணி.
நித்திய பிதாவே, எமது பாவங்களுக்காக உலகின் பாவங்களுக்காக பரிகாரம் செய்யும்படியாக
உமது நேச குமாரனாகிய எமதாண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பரிசுத்த தேவனே, வல்லமை தேவனே, நித்திய தேவனே,
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பரிசுத்த தேவனே, வல்லமை தேவனே, நித்திய தேவனே,
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
பரிசுத்த தேவனே, வல்லமை தேவனே, நித்திய தேவனே,
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இறுதி செபம்.
மகா தயை நிறைந்த இறைவா, இரக்கத்தின் தந்தையே, ஆறுதலின் தேவனே, உம்மீது விசுவாசமும் நம்பிக்கையும் கொண்ட ஆன்மாக்கள் மீது இரக்கம் கொண்டீரே. உமது அளவற்ற இரக்கத்தை குறித்து எங்கள் பேரில் உமது கருணை கண்களை திருப்பி அருளும். இத்துன்ப உலகில் எங்களுக்கு நேரிடும் எல்லா சோதனைகளிலும் உமக்கு பிரமாணிக்கமாயிருக்க உமது இரக்கத்தின் அருள் கொடைகளை எங்கள் மீது நிறைவாக பொழிந்தருளும். என்றும் வாழ்பவரும் எல்லாம் வல்லவருமாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருமுகத்தை பார்த்து இவற்றை எங்களுக்கு தந்தருளும்.
ஆமென்.
அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை இரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.